இல்ல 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 சோழன், தப்பு. பத்திரிகைக்காரங்க கேட்கறதுக்கு உங்க உரிமை இருக்கு, பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. நம்ம எரிச்சல் படக்கூடாது.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க அந்த காணொலி. அந்த காணொலியை நேர்காணல் கொடுக்கின்றவர், அந்த நேரு பேசுகின்றவர் யாருன்னு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற பல பேருக்கும் இவர் யாருன்னு தெரியாம கூட இருக்கலாம். இவர் பெயர் துரை வைகோ. இவர் வேறு யாரும் அல்ல, மதிமுக கட்சியினுடைய தலைவரான வைகோ அவர்களுடைய மகன். இவர் திமுகவுடைய கூட்டணியில் மதிமுக கட்சியின் சார்பாக திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக களம் காணுகின்றார். அப்படி வேட்பாளராக களம் காணுகின்ற இந்த துரை வைகோ அவர்களிடம் செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நீங்க சிகரெட் கம்பெனி நடத்துறீங்களே, உங்களுக்கு நாட்டு நலன் மீது என்ன அக்கறை இருக்க முடியும்னு சொல்லி கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்விக்கு தான் அவர் கூட இருக்கின்ற இந்த அல்லக்கைகளும் சில்லறக்கைகளும் சவுண்டு விடுறாங்க. அதுக்கு தான் அவர் பார்த்திருப்பீங்க அந்த காணொலியை.
மேல வைக்கக்கூடிய மற்றொரு விமர்சனம் என்னன்னா, ஒரு சிகரெட் கம்பெனி நடத்துறவர் தான் வந்து நாட்டு நலன் மேல அக்கறையா இருப்பாரா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
இல்ல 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 தோழர், எல்லாம் ஆத்திரப்படாதீங்க.
அதுக்கு நீங்க என்ன மாதிரி?
பத்திரிகை நண்பர் அவருடைய கேள்வி கேட்கிறாரு. கேள்வி கேட்க இல்ல இல்ல இல்ல.
சிகரெட் விற்கின்ற ஐடிசி கம்பெனியினுடைய விநியோகஸ்தராக, டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வை நாசம் செய்த, அதிலும் குறிப்பாக இளைஞர்களுடைய வாழ்வை சீரழித்து அதிலே வந்த வருமானத்தில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த இந்த துரை வைகோ தான் வாரிசு அரசியலை பாதுகாக்க, வாரிசு அரசியலை முன்னெடுக்க மதிமுக கட்சியின் சார்பாக திமுக கூட்டணியிலே திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்றார். 1993 திமுக கட்சியினுடைய அடுத்த தலைவராக கருணாநிதியுடைய மகன் என்ற ஒரே காரணத்தினால் திரு ஸ்டாலினுக்கு தான் திமுகவுடைய கட்சி தலைவர் என்ற பதவி கிடைக்கப் போகிறது என்பதை அறிந்து கொண்ட திரு வைகோ அவர்கள் அந்த வாரிசு அரசியலுக்கு எதிராக, கருணாநிதிக்கு எதிராக முழக்கம் செய்கின்றார், பொங்கி எழுகின்றார். அதனால் 1993 திமுகவிலிருந்து ஐயா வைகோ வெளியேற்றப்படுகின்றார், கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார். அப்படி வெளியேற்றப்பட்டவர் தனியாக வந்து மதிமுக கட்சி ஆரம்பிக்கின்றார். வைகோவுக்கு ஆதரவாக அதே ஆண்டிலே திமுகவில் அன்னைக்கு 9 மாவட்ட செயலாளர்கள் ஆதரவாக வெளியே வந்தாங்க. இவ்வளவுக்கு இன்னைக்கு இருக்கின்ற மாவட்டங்களுடைய எண்ணிக்கை அன்னைக்கு கிடையாது. அன்னைக்கு 20, 22 மாவட்டங்கள்லாம். அந்த 20, 22 மாவட்டங்கள்ல ஏறக்குறைய பாதி 9 திமுக மாவட்ட செயலாளர்கள் கருணாநிதிக்கு எதிராக, அந்த திமுகவுக்கு எதிராக, வாரிசு அரசியலுக்கு எதிராக முழக்கம் செய்த பொங்கி எழுந்த திரு வைகோ அவர்களுக்கு ஆதரவாக திமுகவை விட்டுவிட்டு ஐயா வைகோவோடு கரம் சேர்த்து வைகோவுக்கு ஆதரவாக அன்றைக்கு 9 மாவட்ட செயலாளர்கள் இருந்தாங்க. திமுகங்கிற கட்சியிலிருந்து வைகோ வெளியேற்றப்பட்டார், கருணாநிதியால் திமுகவிலிருந்து வைகோ வெளியேற்றப்பட்டார் சொன்ன உடனே திமுகவில் இருந்த வைகோவுக்கு ஆதரவாக இருந்த அந்த தொண்டர்கள் ஏறக்குறைய 5ற்கு மேற்பட்டவர்கள் விஷம் அருந்தியும் தீக்குளித்தும் வைகோவுக்காக அன்னைக்கு இறந்து போனார்கள், மாண்டு போனார்கள்.
பிறகு மதிமுக கட்சியை வைகோ ஆரம்பிக்கிறார். அப்ப தமிழ்நாட்டில் ஓரளவு வைகோவை நம்பகமான மனிதராக, ஓரளவிற்கான ஒரு பெரிய மனிதராக, பெரிய தலைவராக தான் அன்னைக்கு கருதப்பட்டார். எந்த அளவுக்குன்னா, ஜெயலலிதா தான் ஒரு முறை சொன்னாங்க, வைகோ அவர்களே, நீங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தால், இப்படியே இருந்தால் நான் முதலமைச்சராகும், நீங்கள் எதிர்கட்சி தலைவராகும், பிறகு நீங்கள் முதலமைச்சராகும், நான் எதிர்கட்சி தலைவராகவும் நீடிப்போம். திமுக கட்சி கருணாநிதி அரசியல் களத்திலிருந்து துடைத்தெறியப்படுவார்கள் ஜெயலலிதா சொல்லும் அளவிற்கு ஐயா வைகோ மீது ஓரளவு நம்பகத்தன்மையும் ஓரளவிற்கான பெரிய தலைவராகவும் அன்றைக்கு தமிழ்நாட்டில் கருதப்பட்டார். ஆனா இந்த மனுஷன் எந்த கட்சியிலிருந்து வாரிசு அரசியல் எதிர்த்ததால் இவர் வெளியேற்றப்பட்டாரோ, வெளியேற்றப்பட்ட அந்த தடம் மாறுவதற்குள்ளதாக எந்த வாரிசு அரசியலை எதிர்த்து புதியதாக ஒரு புதிய கட்சி தொடங்கினாரோ அந்த கட்சியை சில ஆண்டுகளுக்குள்ளாக 3 சீட்டுக்கும் 4 சீட்டுக்கும் திமுக கட்சியோட கருணாநிதியோட கூட்டணி போனார். ஆனா இந்த கேடுகட்ட வைகோவை நம்பி திமுகவில் ஏற்கனவே மாவட்ட செயலாளராக இருந்தவர்கள் 9 பேர் இந்த வைகோவை நம்பி கூட வந்தாங்க. ஏற்கனவே எம்எல்ஏவாக திமுகவில் இருந்தவர்கள், ஏற்கனவே திமுகவில் எம்பியாக இருந்தவர்கள், ஏற்கனவே திமுகவில் அமைச்சர்களாக இருந்தவர்கள், ஒன்றிய அளவுல உள்ளாட்சி அளவுல பல பதவிகளை வைத்துக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இந்த கேடுகட்ட வைகோவை நம்பி அந்த கேடுகட்ட கருணாநிதியை உதறி விட்டு விட்டு வைகோவோடு அரசியல் களத்துல பயணிக்க வெளியே வந்தாங்க. ஆனா இவர் அதே திமுகவோட கூட்டணிக்கு போனதுனால இவருடைய வாழ்க்கையை எல்லாம் சர்வநாசம் செஞ்சவர் தான் இந்த வைகோ. இவ்வளவு இன்னும் ஏதேதோ சொல்றதை விட நேற்றுக்கு நடந்த ஒரு விஷயத்தை சொல்றேன். நாடாளுமன்றத்தில் ஏற்கனவே 3 முறை எம்பியாக இருந்தவர், தற்பொழுதும் எம்பியாக இருந்து கொண்டிருக்கின்றவர் ஈரோடு கணேசமூர்த்தி. அந்த ஈரோடு கணேசமூர்த்தி இந்த வைகோவினுடைய நடவடிக்கையால், வைகோவுடைய குடும்ப அரசியலால், வைகோவுடைய வாரிசு அரசியலால் நேற்றைக்கு தற்கொலை முயற்சி செஞ்சிருக்கிறார். பாருங்க, எவ்வளவு ஒரு கேடுகட்ட வைகோவுடைய தலைமை, வைகோ தலைவராக இருந்ததால், வைகோவை நம்பி வந்ததால் இன்றைக்கு என்னென்னலாம் நாட்டில் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்பேற்பட்ட வைகோ எந்த வாரிசு அரசியலை எதிர்த்தாரோ, எந்த குடும்ப அரசியலை எதிர்த்தாரோ அதே வாரிசு அரசியலை, அதே குடும்ப அரசியலை முன்னெடுக்கின்ற இந்த வைகோவுடைய மகன் இந்த துரை வைகோ. இந்த துரை வைகோ ஐடிசி கம்பெனியில சிகரெட்டுகளை வித்து நாட்டு மக்களுடைய உடம்பை கெடுத்து இளைஞர்களுடைய வாழ்க்கை சீரழித்து அந்த பணத்திலே அந்த வருமானத்திலே வாழ்க்கையை சொகுசாக நடத்தி கொண்டிருந்த இந்த துரை வைகோ தான் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக களம் காணுகின்றார். இப்பேற்பட்ட கேடுகட்ட இந்த துரை வைகோவுக்கு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கின்ற ஒருத்தவன், ஒரே ஒருத்தவன் ஓட்டு போடுவானா? நீங்களே முடிவு பண்ணுங்க. மிக சமீபத்தில் நடந்த இன்னொரு செய்தி நாங்க சொல்லி ஆகணும்.
கடந்த ஆண்டே ஏறக்குறைய இதே நாட்கள், அதாவது 2023 ஏப்ரல்ல திருப்பூர் துரைசாமி, இந்த திருப்பூர் துரைசாமி யார் அப்படின்னா இதே மதிமுக கட்சியினுடைய அவைத்தலைவராக இருக்கின்றவர். அந்த மதிமுக அவைத்தலைவராக இருக்கின்ற திருப்பூர் துரைசாமி 2023 ஏப்ரல்ல திரு வைகோ அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிடுறாரு, வாரிசு அரசியலுக்கு எதிரான உங்களுடைய உணர்ச்சிகரமான பேச்சை கேட்டுத்தான் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் உங்களுக்கு பின்னாடி வந்தாங்க. ஆனா அதே வாரிசு அரசியலை நீங்க முன்னெடுக்கிறீங்களே, பேசாம தாய்க்கழகமான திமுகவோட மதிமுகவை இணைச்சிடுங்க, மதிமுக இருக்கிறவங்க எல்லாம் ஓரளவாச்சும் பிழைச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதுறாரு. அப்படி அவர் எழுதின கடிதம் 2023 ஏப்ரல்ல ஒரு வார காலத்துக்கு சமூக ஊடகங்கள்ல, தொலைக்காட்சிகள்ல, பத்திரிகைகள்ல அதுவே பேசு பொருளாச்சு. பாரு, எந்த வாரிசு அரசியலை இந்த வைகோ எதிர்த்தாரோ அதே வாரிசு அரசியல் தான் இந்த மதிமுகங்கிற கட்சி தமிழ்நாட்டில் இல்லாத அளவுக்கு கொண்டு போய் நிறுத்திருக்குது. சரி, தமிழ்நாடு புதுச்சேரியில ஏறக்குறைய 40 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த 40 நாடாளுமன்ற தொகுதியில திருச்சியில மதிமுக, அதுவும் வைகோவுடைய மகன் துரை வைகோ போட்டியிடுவதற்கான காரணம் என்ன? விசிக கட்சி 2019 திமுக கூட்டணியில சிதம்பரம் தொகுதி, விழுப்புரம் தொகுதியில் நின்னாங்க. இந்த 2024 அதே 2 தொகுதியை கேட்டு விசிக வாங்கியிருக்கு. விசிக போல இந்த மதிமுக 2019 அந்த கூட்டணியில, திமுகவுடைய கூட்டணியில அதே ஈரோடு தொகுதியை கேட்டு அங்க நின்னாங்க, அதுல வெற்றி பெற்றாங்க. அதுல இன்னைக்கு என்பி இருந்துட்டு தான் அந்த கணேசமூர்த்தி, அவர் தான் இப்ப தற்கொலை முயற்சிக்கு நேற்றுக்கு மேற்கொண்டார். அப்ப ஈரோடு தொகுதி 2019 மதிமுக வென்றுனா அதே மதிமுக அதே ஈரோடு தொகுதி தானே கேட்கணும், திருச்சியை எதுக்குடா நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினாங்க. அதுக்கும் பொங்குறாங்க. என்ன சொல்றாங்க உடனே, திருச்சி திமுகவுடைய கோட்டை, திருச்சி கேடு கட்ட கே நேருவோட கோட்டைங்கிறானுங்க. டேய் என்னடா எவங்கிட்டடா வந்து கதை விடுறீங்க, டகால்ட்டி வேலை, உங்க உல்டா வேலை இன்னும் கட்டாதீங்க, எழுதி வச்சுக்கோங்க. தமிழ்நாடு அரசியல் என்பதை இனிமேட்டுக்கு சீமானுக்கு முன் சீமானுக்கு பின் அப்படிங்கிறதா நல்லாவே எழுதி வச்சுக்கோங்க. ஆனா கொஞ்சம் கூட வெக்கமானமே இல்லாம கேடுகட்ட கே நேருவோட கோட்டை திருச்சிங்கிறானுங்க. டேய் உங்களுக்கு வரலாறு தெரியுமாடா? 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக தமிழருடைய இந்த சோழ சாம்ராஜ்யத்தினுடைய தலைநகரமாக இருந்து உறையூரா, அந்த உறையூர் தான் இன்னைக்கு திருச்சியாக வளர்ந்திருக்குதுடா. வரலாறு பேசுங்களா, வரலாறு கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்க. ஆனா வரலாறு இப்படி சொல்லும் போது கேடுகட்ட கே நேருவோட கோட்டைன்னு எப்படா சொன்னீங்க? ஏன்னா கே நேரு அங்க சிமெண்ட் செங்கல் எடுத்துட்டு வந்து கலவை கலந்து கோட்டை கட்டி வச்சிருக்காங்களா? உன் கோட்டைல இடிச்சு தரை மட்டமாக்கப்படும் இனிமேட்டுக்கு எச்சரிக்கையா எடுக்கிறோம். இன்னொன்னு சொல்றேன்டா உங்களுக்கு, சூரியனே மறையாத ஒரு பேரரசு நடத்தி கொண்டிருந்த அந்த ஆங்கிலேய பேரரசுக்கு எதிராக, அந்த ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக இதே திருச்சி மலைக்கோட்டையுடைய வாசல்ல 1801ஆம் ஆண்டு சுதந்திர பிரகடனத்தை தொங்க விட்டவன் எங்களுடைய பாட்டன் சின்ன மருது.
இந்த வரலாற்றுலாம் மறந்துடாதீங்க. இந்த வரலாற்றை, இப்படியான வரலாற்றை எல்லாம் மறந்துட்டு சும்மா வந்தவன் போனவன் எல்லாம் ஏன் கோட்டை ஏன் கோட்டைங்கிறீங்க. அப்படி ஏன் கோட்டை ஓன் கோட்டை சொல்ற அயோக்கிய நாய்களுக்கு தான் அன்னைக்கு எங்கள் பாட்டன் புரட்சி கவிஞர் சொன்னாரு, சிங்க குகையினை நரிக்கு இடம் தந்தோம். நரிகள் வந்து எங்களுடைய கோட்டை உங்க கோட்டைன்றீங்களா? இனிமே நடக்க இருப்பதே வேறடா. இனி இங்க என்ன நடக்க போகுது அதையும் நான் இப்ப இங்க சொல்லிடுறேன். இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வெற்றி பெற போறார். யார் இந்த ஜல்லிக்கட்டு ராஜேஷ்? தமிழ் தேசியத்தினுடைய பிள்ளை. நாம் தமிழர் கட்சி சார்பாக, ஆனால் சீமானுடைய சார்பாக, சீமானுடைய தளபதியாக திருச்சி நாடாளுமன்ற மக்களவை தொகுதியில போட்டியிட போறார். அவர் தான் வெற்றி பெற போகிறார். இதுதான்டா ரிசல்ட், அவ்வளவுதான்டா முடிஞ்சிடா ரிசல்ட். பொட்டியை கட்டிக்கிட்டு இடத்த காலி பண்ணிட்டு இனிமே அவன் கோட்டை இவன் கோட்டை சொன்னவன் இடத்த காலி பண்ணி போயிட்டே இருங்க.